முதல் பொண்டாட்டிக்கு எல்லாமே தெரியும், க*ர்ப்பத்தை க*லைக்க சொன்னாரு. இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நேர்காணல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிரபல உணவு நிறுவன தொழிலதிபர் மாதம்பட்டி ரங்கராஜ் பற்றின செய்திகள் தான் இப்போ இணையத்தில் பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. இரண்டாவது திருமண விவகாரத்தில் மனைவி புகார் அளித்ததை தொடர்ந்து தனக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அனுப்பின வீடியோவுமே இணையத்தில் ஜாய் கிறிசில்டா பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில் ஜாய் கிறிசில்டா அளித்த பேட்டி ஒன்றில் நிறைய உண்மைகளை இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜோட தான் இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்ததற்குண்டான ஆதாரத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து அவங்க பேசும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களுக்கு சென்னையில் திருமணம் நடந்தது. எங்களுடைய திருமணத்துக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய குடும்பத்தினர் யாரும் கலந்துக்கல. ஆனால் திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயம் என்னுடைய மாமனார், மாமியார் அண்ட் அவருடைய தம்பி, நண்பர்கள் சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதே போல் தலை தீபாவளிக்கு கோயம்புத்தூர் நான் போயிருந்தேன். அப்போது என்னோட மாமியார் தாலியில் குங்குமம் வச்சு விட்டு, இப்போ தான் என்னுடைய மகன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், சிரித்த முகத்தோடு அவன் இருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக வாழ்வது, திருமணம் செஞ்சுக்கிட்டது அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதே போல் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய முதல் மனைவியான ஸ்ருதி பிரியா அவங்களுக்குமே இந்த விஷயம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஸ்ருதி பிரியா பிரச்சனை பண்ணாமல் ஏன் அமைதியாக இருந்தாங்க? என்கிட்ட அவங்க ஃபோனில் பேசியிருக்கலாம், இந்த வீட்டுக்கு வந்து கூட அவங்க பிரச்சனை பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே பண்ணாமல் ஏன் அவங்க அமைதியாக இருந்தாங்க? இதே வீட்டில் தான் நாங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு வருஷம் ஒன்றா வாழ்ந்திருக்கோம். இந்த வீட்டில் லீஸ் டாக்குமெண்ட்டில் கூட மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பெயர் தான் போடப்பட்டிருக்குது. அதில் அவர் கையெழுத்துமே போட்டிருக்கிறாரு. ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். முதல்ல நான் ப்ரெக்னென்ட் ஆனேன், அதுக்கப்புறமா அது கலைஞ்சிருச்சு. அப்போது அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போது என்னோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பல முறை என்கிட்ட சண்டை போட்டார். திருமணத்தை செல்லாதது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம், ஆனால் குழந்தை பிறந்துருச்சுன்னா இது லீகல் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அவருடைய ம தம்பி என் நண்பர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி பற்றி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எனக்கு அவருடைய பணமும் சொத்தும் வேணாம், என்னோட குழந்தைக்கு அப்பாவா மாதம்பட்டி ரங்கராஜ் இருக்கணும். அவரை நான் பலமுறை தொடர்பு கொண்டு பேசுறதுக்காக முயற்சி பண்ணேன், ஆனால் அவரை பேச விடாமல் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. என்கிட்ட பேசினா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் இந்த மாதிரி ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.